You give me, I go.
வணக்கம் உங்களே, welcome to keeripulla channel. பள்ளி மாணவனை வசம்படுத்திய vj parvathi, இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு தான் நேற்று பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுக. அதாவது தர்மலிங்கத்தை வசம் வச வசம் வைத்து கொண்ட அப்படின்னு சொல்ற லெட்டரை படிச்சேன்னா vj parvathi அவ்வளோ ஒரு ஒப்பாரி வச்சாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, vj parvathi எவ்வளோ பெரிய ஒரு ஃபோர் டுவெண்ட்டி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ ஸ்டார்டிங்கில் கிளிப்பில் பார்த்துருப்பீங்க, ஏன்னா ஃபுல்லாக வைக்க முடியாது, காப்பிரைட் இஷ்யூ வரும். இவங்க போட்டு அந்த kamruddin பள்ளி மாணவன் அந்த task twenty four hours first time Bigg Boss ஹிஸ்ட்ரியில் இந்த இந்த சீசனில் வெள்ளிக்கிழமை, ஐ மீன் வியாழக்கிழமை மாதிரி இந்த டாஸ்க்கை கொண்டு வரானுங்க. பரவாயில்ல, நமக்கு வெள்ளிக்கிழமை மாதிரி இந்த டாஸ்க்கை கொண்டு வரானுங்க. நேற்று நைட் என்ன நடக்குது, நள்ளிரவு இது வந்துட்டு ஆரம்பிச்சிலேருந்து நடந்துட்டு இருக்கு. கம்ருதீனை வந்துட்டு கன்னத்தை கிள்றதும் கட்டி பிடிக்கிறதும் அழகா இருக்கு அப்படின்னு சொல்றதும் காலை முக்கியோட சொல்றதும் இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் பார்வதி, அதாவது வசந்தி அம்மாவாக, ஓகேவா, இந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. நான் இந்த டாபிக் ஐ மீன் இந்த டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி நேற்று நைட்டு இன்னொரு விஷயம் நடந்ததுல, பார்வதியோட victim card, debit card, A T M card, PAN card, ration card, இத்தனை கார்டெலாம் தாண்டி விக்டிம் கார்டுங்கிறது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது இந்த சீசனில். அது vj parvathi தான், பீடை தான். அதை பற்றி பேசிடுவோம். ம் நேற்று வந்துட்டு ஒரு லெட்ரு படிக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒரு லெட்ரு படிக்கிறாங்க. அதில் vj parvathi ஒன் பை ஒன்னா கலாய்க்கிறது. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் கண்டென்ட், ஓகேவா. வார்டன் இன்னொன்று குட்டி வார்டன் குட்டி வார்டன் பேசுகிறாங்க. ஐ மீன் fj அமித்தையும் பேசு பேசுகிறாங்க, கலாய்ச்சி தான் பேசுகிறாங்க. அதில் ஒரு லெட்டரில் எழுதியிருக்காங்க, இந்த மாதிரி தர்மலிங்கம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்கள வந்துட்டு காதல் வலை வீழ்த்துனாங்க, இல்லை வந்துட்டு வேற மாதிரி இழுத்துக்கிட்டாங்க அப்படிலாம் அதில் இல்லை. தன்வசம் இழுத்து கொண்டாருன்னா ரொம்ப தப்பான மீனிங்கே ஆக்சுவலாக கிடையாது. அதுவும் டாஸ்க்கு, டாஸ்கில் தர்மலிங்கங்கிற கேரக்டரையும் வசந்தி மேடத்தை கேரக்டரையும் தான் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே வசந்தி மேடமும் அவங்க கோவப்படுந்தாங்கன்னா நம்ம அங்கேயே நம்மளும் கை தூக்கி சூப்பர்ப்பா வசந்தி மேடம் சூப்பராக பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அங்கே கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா பாருங்க, நாப் ஐம்பது நாள் யார் biggboss பார்த்தீங்களோ ஆ அப்பேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரியான கண்டென்ட் தான். அதாவது ஒரு விஷயத்தை வந்து பேசி சிரிச்சிடுறது, அதுக்கப்புறம் பேக் எண்ட்ல உட்காந்துட்டு ஆ இப்போ இந்த வார்த்தையை விட்டானுங்க, இதுலேருந்து நம்ம எடுத்து ஒரு ஒன்று கண்டென்ட் மேக் பண்ணுவோம், அதை மில்க் பண்ணுவோம். நமக்கு வெளியில சொம்படிக்க நிறைய வந்து ட்விட்டரில் அங்கிள்ஸ் ஆன்டிஸ் எல்லாம் ஸ்பேஸில் போட்டு அழுவாங்க, மேனிப்புலேட் பண்ணுவாங்க, ஜாலி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்துட்டு அவங்க வேலையை ஆரம்பிச்சுடுவாங்க. ஏ நீ எப்படி சொன்ன, எது காலைல சொன்னதை இந்த சாயங்காலம் இழுத்துட்டு வர்றது. ஸோ இதுதான் விஜய் பார்வதியோட வேலை. இது ஒயில் கார்டு வந்த அன்னைக்கே சொல்லிட்டாங்க, அதை அழகா அன்னைக்கே பண்ணி காமிச்சாங்க. திரும்ப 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 அதே தான். ஏன்னா அங்கே ஸ்டேஜில் படிக்கும் போதே ஸ்டாப், இது ரொம்ப இதாக இருக்கு, நான் அதை வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி அங்கேயே கட் அண்ட் ரைட்டாக சொல்லியிருக்கலாம். அங்கேருந்து வெளில போயிட்டு அதுக்கப்புறம் கன்ஃபெஷன் ரூமுக்கு உள்ள நுழைஞ்சி இது எப்படி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம் வசந்தின்னு சொல்லிட்டானுங்க. இப்போ பாரு நான் விக்டிம் கார்டை ப்ளே பண்ணுறேன் சொல்லி கந்தசாமி அவரை ஸ்ரேயா மாதிரி எல்லாத்தையும் கிழிச்சிட்டு ஹெல்ப் மீ ஹெல்ப் மீ அப்படிங்கிற மாதிரி சச்ச எச்ச பிஹேவியர் பாரு. அதுதான். ஸோ நிறைய மீம் டெம்ப்ளேட்லாம் பார்க்கும்போது எனக்கு செம்மையா இருக்கு. போடா பாரு அப்படின்னு சொல்லி ரஜினி சார் சொல்ற மாதிரி டெம்ப்ளேட்லாம் அல்டிமேட்டு. பார்வதி இவ்வளவு பெரிய கெட்ட வார்த்தையா, பாரு அப்படிங்கிறது இவ்வளவு பெரிய கெட்ட வார்த்தையா மாதிரி சூப்பரா கொண்டு வந்துட்டாங்க. அது உண்மைதான். ஏன்னா அப்பயே கேட்க துப்பு கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு டிராமா கிரியேட் பண்ணி அது அதை முடிஞ்சுச்சு, இந்த விஷயம் அங்கேயே முடிச்சு ஸ்பாட்ல திரும்ப திரும்ப ரீரிஜிஸ்டர் பண்ணி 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 பேசி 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 அந்த விஷயத்தை ஹைலைட் பண்ணி சாட்டர்டே சேதுபதி சார் கேட்பாரு, நான் அதுக்காக தான் அழுகுறேன்னு சொல்லி அங்கேயே வந்து அவங்க சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு சில விஷயங்கள் பார்த்தேன், அவங்களுக்கு பீரியட் மந்த்லி இஷ்யூ பாவம், அதனால அப்படி பேசுறாங்க, அதனால அழுகுறாங்க. என்ன நொன்னையிலா? அப்ப திவ்யாவுக்கு இருந்தப்ப என்ன சொன்னீங்க? திவ்யாவுக்கும் அதே பிரச்சனை தான். அவங்க வந்தப்ப அந்த கேப்டன் இருந்தப்ப அவங்களுக்கும் பீரியட் தான் இருந்துச்சு. அப்ப பிஹேவ் பண்ணப்ப இதே மாதிரி சொன்னப்ப என்ன சொன்னீங்க எல்லாரும்? இதெல்லாம் என்ன, அது இருந்தா அது நேச்சுரல், எப்போதும் வரதுதானே, how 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 அப்படின்னு வல்வல்னு குலைச்சிங்க. ஏண்டா திவ்யாவுக்கு வந்தா அது தக்காளி சட்னி, உங்க அக்கா பார்வதிக்கு வந்தா அது வந்துட்டு ரத்தம். என்னமா பொங்குறாங்க ட்விட்டர்ல, ஆ Parvathi rock, Parvathi cook, Parvathi served. ஒரு புடுங்கி இல்ல அங்க. என்ன புடுங்குனுச்சு அங்க? நைட் ஆனா kamruddin போய் கட்டி பிடிச்சிட்டு வரேன், நான் வாரம் இங்கேருந்து அங்க போய் உழுவுறேன், எந்த ஸ்கூல்ல எந்த வாரன்னு எந்த ஸ்டூடெண்ட்டை போய் கட்டி பிடிக்கிறாங்க, அது மிட் நைட்ல. வெக்கமா இல்ல, கூச்சமா இல்ல? இதுக்கு முட்டு விடுவோம் உங்களுக்குலாம். புரியல நீங்களாம் அப்படியே கழுவிட்டு அப்படியே சோத்துமீங்களா நான் அந்த ஹேண்டில்? ஏண்டா ஒரு இதுக்கு முட்டு கொடுங்கடா, ஒரு அளவா முட்டு கொடுங்கடா, வாங்கின காசுக்கு முட்டு, அதுக்கு மேல எல்லாம் மீறி போறீங்களே ஏன்? வீக்கெண்ட் வேற இவர் என்ன சொல்ல போறேன்னு தெரியல. ஆக்சுவலா நீங்க எப்படி எப்படி சொல்லலாம் அமித், இப்போ உங்க வீட்டுல பொண்ணுங்க இருக்காங்க, உங்க ஒய்ஃப் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி பீரியட் பிரச்சனை நீங்க இப்படிதான் சொல்லுவீங்களா? மந்த்லி இஷ்யூ வருது, இதுனா மாசம் மாசம் வருதானே, அதெல்லாம் தெரிஞ்சானே வீட்டுக்குள்ள வரீங்க பேசுறீங்க, உங்களுக்கு அறிவு இல்லை, உங்களுக்கு வக்கு இல்லை, உங்களுக்கெல்லாம் அப்படி பேச எப்படி தோணுது? நீங்க ஒரு ஆம்பளையா இருந்தா அப்படிதான் பேச தோணுமா உங்களுக்கு? ஒரு பொண்ணை இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் பேசி நான் பார்த்தேன் ரோஸ்டே திரும்ப திரும்ப ரோஸ்டா தான் வரும். அது வந்து ரொம்ப நார்மலா ரொம்ப காமனா அவர் ஒரு கோவத்துல இருக்கும்போது சொன்னாரு, அது தப்பே இல்லைன்னா நான் சொல்லுவேன். அதுக்கு அவங்க பெண்களுக்கு அவர் ஃபீல் பண்ணாதவர், அவர் பெண்களை கொச்சி அப்படி பேசிட்டு அப்படிலாம் கிடையாது. ரொம்ப கஷ்டமான வழிதான் இல்லைன்னு யாரும் சொல்லல. ஆனா அதை வச்சு ஒரு விக்டிம் கார்டு பிளே பண்றதுனாலதான் அவர் அந்த வார்த்தையை சொல்றாரு. ஓகேவா? அது உண்மை தானே. இப்போ ஒண்ணும் அது அது தெரிஞ்சுதான் உள்ள வராங்க. அப்ப அந்த இடத்துல எப்படி பிஹேவ் பண்ணு தெரியும். மேபி அது மூட் ஸ்விங்ஸ் வரும், அது இல்லைன்னா சொல்ல. பட் அதை காரணம் கட்டி விக்டிம் கார்டு பிளே பண்ணக்கூடாது. ஒரு பெண்ணா என்னைய வந்து பங்க மானவங்க படுத்திட்டேன் அது பண்ணக்கூடாது. எனக்கு பெயினே என்னால் முடியல, எனக்கு குக் பண்ண முடியல, அதை ஒரு ரீசன் சொல்லி ஒன்று போங்க பண்ணுங்க. யாரும் கன்சிடர் ஐ மீன் அப்பா அதை கன்சிடர் பண்ணுவாங்க. நீ விக்டிம் கார்டு பிளே பண்றதுக்கெல்லாம் எப்படி அதை எப்படி எடுத்துப்பாங்க? சச்சு எச்ச பிஹேவியர் பாரு.
யாரா நீங்கெல்லாம்? ஐயோ ஐயோ, பயங்கரமான பேமெண்ட் போலங்க. ரெண்டு மூணு ஐடி நான் நிறைய நோட் பண்றேன். ஆரம்பத்துல எல்லாம் பார்வதி அடிச்சானுங்க, டக்குன்னு ஒரு இடத்துக்கு மேல அமௌண்ட் சென்டா இருக்கும் போல. அதாவது மந்த்லி அமௌண்ட் எப்பப்போ அவங்க லேட் ஆகுதோ அது வரையும் பார்வதி அடிப்பானுங்க. மந்த்லி ஒன்லி பேடிஎம் கரோ அப்படின்னா டக்குன்னு வந்துட்டு பாசிட்டிவா மாத்தி பார்வதி தான் ஷோவே, show runner, show stealer, show owner அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே எப்படி எனக்கு புரியல. இவங்களும் kamruddin பண்ணா அது வந்துட்டு சூப்பரே கியூட் ஆ fj கனியும் வந்துட்டு அம்மா போன்று அவங்க இது பண்ணா அதை ஜூம் பண்ணி அதை வந்துட்டு அது ஒரு ஒரு நெரேட்டிவ் செட் பண்றது. சி காஜு ஏண்டா, ஒரு ஒரு லேடி ரெண்டு பெண் குழந்தை வெளில இருக்கு, அவங்க அவங்க ஏஜ் என்ன, அவன் ஏஜ் என்ன, அவங்க எப்படி பழ அவங்களுக்கு தெரியாதா? அதை கேவலமா நரேட்டிவ் பண்ற உங்க கேவல புத்தி. ஏன் இப்போ உங்க சைடோ இல்லை நீங்க உங்க அம்மா அப்பாவெல்லாம் உங்க அம்மாவெல்லாம் அப்படிதான் அப்படியே சாஷ்டாங்கமா காலை தொட்டு தான் எந்திரிச்சு போவீங்க. நீங்களாம் ஹக்கு பண்ணதுல, கழுத்தை பிடிச்சதுல, ஐ மீன் கழுத்தை பிடிச்சிட்டு இப்படி விளாண்டதுல அது எதுவுமே பண்ணது கிடையாது. என்னடா அதெல்லாம் துப்பிங்கடா, அப்படியே அப்படியே மூஞ்சி அப்படி மேலே பார்த்து துப்பிங்க. இதை பத்தி பேச வக்கு இல்ல. குட்டி வாடான்னு ஸ்டூடெண்ட் viyanaa வும் பண்றாங்களா, அதெல்லாம் பத்தி ஏன் பேசல? ஒன்லி பார்வதி பார்வதி கனி ஒன்று பண்ணா கனியை வந்துட்டு தப்பா ஒரு இது பண்றது. இங்கெல்லாம் என்ன சொல்றது? சே பிக் பாஸ் சொன்ன மாதிரி அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, திருந்தாத ஜென்மங்கள் இருந்த என்ன பையன் தான். சரி, நெக்ஸ்ட் ஒரு ரோஸ்ட்ல மீட் பண்றேன். இதுக்கு மேல பேச விரும்பல, டைம் ரொம்ப போயிடுச்சு. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, உங்க ஒப்பீனியன் கமெண்ட் சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Tata, bye, see again.